வணக்கம். ஜோதிடத்தில் இந்த வேலையில் வரும் மாற்றங்கள், ஏன்னா இன்றைக்கி வேலை தான் ரொம்ப ஜாப் ஜாப் ஜாப்னு அந்த வேலை தான் ரொம்ப வந்து எல்லாரும் பாப்புலேஷன் அதிகமாகறங்காட்டி ஏதோ ஒரு வேலைக்கு தான் போகணும். எல்லாரும் பிஸ்னஸ் செய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் இன்று கம்மி. ஸோ இதில் வந்து நேற்று இந்த வீடியோ போட்டிருந்தோம். பட் ஒரு ஐந்து நிமிடத்துக்கு மேல் அந்த ஆடியோ வந்து கட் ஆகிடுச்சு, நான் கவனிக்கலை. அது ஒரு ஐந்து சப்ஸ்கிரைபர் போட்டிருந்தீங்க, ரொம்ப நன்றி. அதனால் நான் அதை ப்ரைவேட்டில் போட்டு இன்றைக்கி அது வாய்ஸ் ஓவர் கொடுத்தா நல்லா இருக்காது அப்படின்னு ஃப்ரெஷ்ஷாக வந்து இந்த வீடியோவை மறுபடியும் நான் போடுறேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து ராசி கட்டம் அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். பன்னிரெண்டு பாவங்கள். இந்த பேசிக் வீடியோஸ் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம், அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் போட்டிருக்கோம். முதல்லேருந்து பாருங்கள். பிளேலிஸ்ட் இல்லாதவங்க மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு I want playlist அல்லது I want chart ஏதோ ஒன்று போடுங்க. கமெண்ட்ஸில் போடாதீங்க. கமெண்ட்டில் போட்டால் உங்கள் நம்பருக்கு நான் எப்படி அனுப்புறது? அது எல்லாமே பிடிஎஃப் ஃபைல்ஸு. கமெண்ட்ல அது அட்டாச் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி விடுங்க I want பிளேலிஸ்ட்னு. அது தொகுத்து அப்படியே பிஸ்னஸாக பிஸ்னஸ் பற்றின வீடியோஸ் மட்டும் இருக்கும், மேரேஜ்னால் மேரேஜ் பற்றின வீடியோஸ் மட்டும் இருக்கும். அந்த மாதிரி பிளேலிஸ்ட் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். பிளேலிஸ்ட்டுன்னு போடுங்க. இப்போது ஈஸியாக இருக்கும். எக்ஸ்பர்ட் லெவல் வீடியோஸ்லாம் கிடையாது. எக்ஸ்பர்ட்டுங்கிறது கோடியில் ஒருத்தர் தான் எக்ஸ்பர்ட் ஆவாங்க. நம்ம ஸ்டார்டிங் பேசிக்லேருந்து அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் எல்லா வீடியோஸும் போட்டிருக்கோம். ஜோதிட ஆர்வலர்கள், கற்றுக்கிறவங்க எல்லாருமே நம்ம வீடியோஸை பார்த்து பயன்பெறலாம். ஸோ ஜாதகத்தில் இந்த பன்னிரெண்டு கட்டங்கள், இதற்கு மாறாத அதிபதிகள் ஃப்ரெஷ்ஷாக பார்க்குறவங்களுக்கு டக்குன்னு நான் சொல்லிடுறேன். இது வந்து தனுசு குரு, மீனம் குரு வந்து அதிபதி, வீட்டு அதிபதிகள் மாறவே மாட்டாங்க. அதே மாதிரி கும்பம் சனி அதிபதி, மகரம் சனி அதிபதி, மேஷம் பார்த்திங்கன்னா செவ்வாய் அதிபதி, விருச்சிகத்துக்கும் செவ்வாய் அதிபதி, ரிஷபத்துக்கு சுக்கிரன் அதிபதி, துலாமுக்கும் சுக்கிரன் அதிபதி, மிதுனத்துக்கு புதன் அதிபதி, கன்னிக்கும் புதன் அதிபதி, கடகத்துக்கு சந்திரன், சிம்மத்துக்கு சூரியன். ஸோ இது வந்து பேசிக். இதை வச்சு தான் இந்த அதிபதி எல்லாம் எங்கே இருக்காங்க ஒரு ஒரு பிறந்த லக்னத்திலிருந்து. உதாரணம், இன்றைக்கி வந்து நம்ம விருச்சிக லக்னம் எடுப்போம். இப்போ விருச்சிக லக்னம் அப்படின்னா லக்னாதிபதி யார்? லக்னம் வந்து விருச்சிக ராசியில் இருக்குது. மேஷம், ரிஷபம், மிதுனம், அதிலிருந்து அப்படியே மீனம் வரைக்கும் இதெல்லாம் மாறாது, ஃபிக்ஸ்டு. நீங்கள் பிறந்த டைமுக்கு லக்னம் மாறும். ஒரு ஜாதகத்தில் லக்னம் தான் முதல் பாவம். இதுலேருந்து தான் கவுண்டிங் பண்ணணும் கடிகார சுற்றில். அப்போ வந்து பார்த்திங்கன்னா லக்னாதிபதி செவ்வாய், லக்னாதிபதி செவ்வாய் ஒரு இடத்தில் ஆறு எட்டில் மறைந்தால் அந்த ஜாதகம் வீக்கு அப்படின்னு இந்த மாதிரிலாம் ப்ரெடிக்ஷன் பண்ணலாம். இதை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், அதெல்லாம் போய் பாருங்கள். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் மேலும் இந்த மாதிரி நல்ல வீடியோஸ் போகிறதுக்கு எனக்கும் ஒரு ஊக்க சக்தியாக இருக்கும். ஸோ இப்போ வேலையில் மாற்றங்கள் ஃபஸ்ட்டு வந்து நாம் பின்னோக்கி ரிவர்ஸில் பார்க்கலாம். அதாவது நிறையா பேர் வந்து வேலையை விடும் காலம், திடீ திடீர்னு வேலையை விட்டுருவாங்க. இந்த கெடுதல் தசாபுத்திகள் நடக்குது அப்படின்னா, சார் என்னன்னே தெரியல, நான் நல்லா தான் இருந்தது, சம்பளம் எல்லாம் கரெக்டாக இருந்தது, திடீர்னு நான் வேலையை விட்டுட்டேன், இப்போ வேலை கிடைக்க மாட்டேங்குது அப்படிம்பாங்க. ஸோ இதுதான் பெரிய வேலை கிடைக்கிறது ஒரு அரிதான காலமாக இருக்குது. இன்றைக்கி போட்டி அதிகமாகிடுச்சு. இப்போ வேலையில் விடுறது வந்து ரொம்ப, ஏன்னா நிறைய பேர் வந்து அவசரப்பட்டு ஸ்ட்ரெஸ்ஸு, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, கூட வேலை செய்கிறவங்க டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, மேனேஜர் தொல்லை, சக கொலீக்ஸு பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்ட்டுலாம் வேலையை விட்டுறாங்க. இப்போ வேலையை எப்போ விடக்கூடாது அப்படின்னு இருக்குது. ஏன்னா வீடு கட்டும்போது வீடு கட்டலாமான்னு கேட்குறாங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்தை விடும்போது பார்க்குறது ரொம்ப அவசியம். ஏன்னா சில டைம் வந்து கிடைக்காது விட்டுட்டிங்கன்னா. இப்போ வந்து ஜாதகத்தில் கேது புத்தி, இந்த வம்பு வழக்கு வியாஜியங்களை தரக்கூடிய கேது, அதுவும் மனதை குழப்பக்கூடிய கேதுவுடைய புத்தி எந்த தசையாக இருந்தாலும் சரி, ராகு தசையோ சனி தசையோ குரு தசையோ எந்த தசையாக இருந்தாலும் இந்த கேது புத்தி நடக்கும் காலத்தில் வேலையை விட வைக்கும். வேலையை ஆனால் நீங்கள் விடக்கூடாது, தக்க வைக்கணும். அதுதான் வித்தியாசம். வேலையை அவங்களா விட்டு அனுப்பிச்சிட்டாங்கன்னா அது வேறு. இன்றைக்கி நம்ம அதை பற்றி இப்போ பேசலை. நீங்களாக ரிசைன் பண்ணுறது, சார் பிடிக்கல வந்துட்டேங்க சார், பேப்பர் போட்டு வந்துட்டேங்க சார் அப்படிம்பாங்க. சில ஐடி கம்பெனி ப்ரொஃபஷனலில் பேப்பர் போடுவாங்க, ரெண்டு மாதம் மூணு மாதம் நோட்டீஸ் பீரியட் இருக்கும். சில வேலையில் ஜஸ்ட் லைக் that சொல் வாயிலேயே சொல்லிட்டு வந்துடுவாங்க, நான் நாளை இல்லை அப்படியே நின்றுடுவாங்க அப்ரப்டாக. ஸோ அப்படிலாம் பண்ணக்கூடாது. ஏன்னா ராகு இப்போ உதாரணத்துக்கு ராகு தசையில் கேது புத்தின்னு வைங்க, அது ஒரு வருடத்துக்கு நடக்கும். அப்போ ஒரு வருடத்துக்கு ஆரம்ப காலத்திலே வேலை விட்டாங்கன்னா வேலை கிடைக்காது. அடுத்து சுக்கிர புத்தி வரும், ராகு தசையில் சுக்கிர புத்தி மூணு வருஷம் அப்போ கிடைக்கும். அதே சுக்கிரனும் கேது சம்பந்தத்தில் இருந்தால் கிடைக்காது. கேதுவுடைய நட்சத்திரத்திலோ கேதுவுடன் சுக்கிரன் இருந்தாலோ வேலை கிடைக்காம போயிடும். உதாரணத்துக்கு இப்போ சுக்கிரன் கேது இப்படி இருக்குன்னு வைங்க, சுக்கிர புத்திலையும் வேலை கிடைக்கிறது, கேது சம்பந்தம் இருக்குங்காட்டி கிடைக்காம போயிடும். இல்லை சுக்கிரன் வந்து மகம் மூலம் அஸ்வினி கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும் அந்த கேது இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். அப்போது நிறைய பேர் சார் வேலையை விட்டுட்டேன் எப்போ வேலை கிடைக்குங்கிறாங்க. விடாதீங்க. விட அப்படி கண்டிப்பாக விட்டே ஆகணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் என்ன நடக்குதுன்னு பாருங்கள். கேது புத்தி நடப்பது அல்லது கேதுவுடன் சேர்ந்த கிரகங்கள். இப்போ கேதுவுடன் இங்கே புதன் இருக்குன்னா இந்த புதன் புத்தி நடந்தாலும் கேர்ஃபுல்லாக பார்த்துட்டு தான் விடணும், யோசிச்சு தான் விடணும். அப்போது இந்த கேது கேது புத்தி, கேதுவுடன் சேர்ந்த கிரகங்கள் இல்லை கேதுவுடைய நட்சத்திரத்தில் வேறு கிரகங்கள் அமர்ந்தாலும் வேலையை விடக்கூடாது. உதாரணத்துக்கு சனி பகவான் இங்கே அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கார், சனி புத்தி தான் நடக்குது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைப்பாங்க. பார்த்தா அது கேது சாரத்தில் இருந்ததுன்னா வேலை விட்டிங்கன்னா வேலை கிடைப்பது. அது சனி புத்தியில் பெரிய தசைன்னா ஒரு வருஷம், ரெண்டு ஒரு ரெண்டரை வருஷம், மூணு வருஷம் நடக்கும். அப்புறம் வேலை இல்லாமல் உட்காந்துருக்கணும். நிறைய பேர் ஃபாரினில் டக்குன்னு போவாங்க, வெளிநாட்டிலேருந்து வேலையை விட்டுட்டு வ சார் வந்துட்டேங்க சார் எப்போ போவேன் அப்படின்னு கேட்பாங்க, அசால்ட்டாக கேட்பாங்க. அதுதான் பெரிய விஷயமா இருக்குது இன்னும். அதனால் வந்து இனிமேல் கேர்ஃபுல்லாக இருங்க. வேலையை விடும் காலம் திரும்ப பெறும் காலம் வந்து கொஞ்சம் உங்கள் ஜாதக அமைப்புப்படி கஷ்டமாக இருக்கும். அதனால் பார்த்து விடுங்க. கேதுவுடன் கேதுவுடன் சேர்ந்த கிரகங்கள் அல்லது கேதுவின் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள். இது ஒரு விதி. அடுத்து வேலையை விடும் காலம். இந்த எட்டாம் பாவம் இயங்கும் போது லக்கணத்திலிருந்து எட்டு குடையவன் யார்? இங்கே இந்த லக்னத்துக்கு புதன். அப்போ புதன் தசை புதன் புத்தி, இல்லை வேறு தசையில் புதனுடைய புத்திகள் நடக்கும் காலத்தில் வேலையை விடக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அப்படியே ஃபீல்டை ஃபீல்ட் அவுட் பண்ணிவிட்டுரும். எட்டாம் பாவங்கிறது அது ஒரு மறுபிறவி மாதிரி. அவங்க அந்த காலத்தில் அந்த சன்னியாச தீட்சை வாங்குவாங்க, பேரெல்லாம் மாற்றிட்டு வருவாங்க. அது ஒரு மறுபிறவி மாதிரி தான். எட்டாம் பாவம் புதிய டிரான்ஸ்ஃபர்மேஷன், புதிய நிறைய பேர் வெளிநாட்டில் வேலையில் இருப்பாங்க. திடீர்னு மைண்டு மாறும். எட்டாம் பாவம் இயங்கும்போது போய் வீட்டில் ஊரில் போய் குலத்தொழில் பண்ணலாம், ஏதோ ஒன்று பண்ணி பொழைச்சிக்கலாம், போதும் வெளிநாட்டில் இருந்து பத்து வருஷம் கஷ்டப்பட்டாச்சு அப்படின்லாம் மைண்டு தோணும். அதனால் அந்த எட்டாம் பாவம் இயங்குச்சுனாவே அப்போ எட்டாம் பாவாதிபதி புத்தி, தசை புத்தி, தசைனா தசையில் சுய புத்தி, புதன் தசை புதன் புத்தி, எட்டாம் பாவாதிபதி உங்களுக்கு புத்தி அல்லது எட்டில் நிற்கக்கூடிய கிரகங்கள் நிற்கக்கூடிய கிரகங்கள் சம்டைம்ஸ் எட்டாம் அதிபதி நட்சத்திரத்தில், இப்போ இங்கே புதன்னா இந்த ஆயில்யம் நட்சத்திரம், கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் வேறு சுப கிரகங்கள், சுக்கிரன் வந்து நிற்கிதுன்னு வைங்க. சுக்கிரன் உதாரணத்துக்கு இங்கே உச்சம்னு வைங்க, புதனுடைய ரேவதி நட்சத்திரத்தில் இருக்குன்னு வைங்க. அப்பவும் எட்டாம் பாவம் இன்ஃப்ளூயன்ஸ் வரும், எட்டாம் பாவ தொடர்பு சுக்கிரனுக்கு வந்துடும். நாம இப்போ சுக்கிர சுக்கிர புத்தி யாருன்னா ஓஹோ பயங்கரம், ஓ சுக்கிரன் உச்சத்தில் இருக்குது, நம்மளுக்கு எங்கே வேணாலும் வேலை கிடைக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. கிடைக்காது. ஏன் அவ்வளோதான், ஃபீல்ட் அவுட் பண்ணி விட்டுரும். ஸோ எந்த வயதில் இருந்தாலும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்புறம் அது டிலே ஆகும். சுக்கிர தசை சுக்கிர புத்தி இல்லை நார்மலாக பெரிய தசையில் சுக்கிர புத்திலாம் மூணு வருஷம் ரெண்டரை வருஷம்லாம் நடக்கும். இப்போ ரெண்டரை வருஷத்துக்கு சும்மா தான் வீட்டில் உட்காந்துருக்கணும், இல்லை வேறு ஏதாவது பொழுதுபோக்கு வேலைக்கு தான் போயிட்டுருக்கணும், காசு வேணுமே பில்ஸ் பே பண்ணுறதுக்காக. ஸோ அதெல்லாம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ எட்டாம் பாவம் எட்டாம் இடத்தில் நிற்கக்கூடிய கிரகங்கள், எட்டில் ஏதாவது கிரகங்கள் குரு இருக்குதுன்னு வைங்க உதாரணத்துக்கு. அப்போ குரு தசை குரு புத்தி, இல்லை வேறு சனி தசை குரு புத்தி, சூரிய தசை குரு புத்தி, இந்த மாதிரி அதிலெல்லாம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்போது வேலையை தயவு செய்து விடாதீர்கள். என்ன கஷ்டமாக இருந்தாலும் எப்படியாவது இந்த காலத்துலலாம் விடாதீங்க. நல்ல சுப தசை சுப புத்தி, அதை அடுத்து பார்ப்போம் எப்போல்லாம் வேலையை விடலாம், அந்த மாதிரிலாம் வேலையில் மாற்றங்கள் வரும். ஸோ இது இது ரொம்ப கேர்ஃபுல். இப்போ கேது புத்தி நடக்குதுன்னா அலர்ட் ஆகிக்கணும், எட்டாம் பாவம் இயங்குச்சுன்னா அலர்ட் ஆகிக்கணும். இதுதான் விஷயம். அது எட்டாம் பாவாதிபதி உச்சம் நீச்சம் எப்படியா இருந்தாலும் இதெல்லாம் நடந்ததுன்னா, இந்த கேதுலாம் நடக்கும்போது தேவையில்லாத வம்பு வழக்குகள்லாம் வரும், தேவையில்லாமல் வந்து பிரச்சனைகள் வரும், தொல்லைகள் வரும். அதெல்லாம் நீங்கள் கடந்து போயிடணும். இந்த காதில் அந்த காதில் விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். அப்புறம் நிறைய பேர் வந்து வேலை வந்து நாம் இல்லைன்னா இந்த வேலை நடக்காது, நம்ம தான் இந்த கம்பெனி தூக்கி நிறுத்தியிருக்கோம் அப்படிலாம் நிறைய பேர் அந்த ஆட்டிடியூட்லாம் பண்ணுறாங்க. அதெல்லாம் ஏன் பண்ணுறாங்கன்னு தெரியல. யார் இருந்தாலும் இல்லைனாலும் பூமி இயங்கும், கம்பெனியும் இயங்கும், எல்லாமே இயங்கும்.
யாரும் யாருக்கும் ஹெல்ப்பும் பண்ண முடியாது, தூக்கி விடவும் முடியாது. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி வந்து என்னென்னாங்க, ஒரு வேலை, உங்களுடைய வேலையை ரீப்ளேஸபிள் தான். இன்றைக்கி நவீன காலம் ஏஐ அது இதுன்னு வந்துருச்சு. நீங்கள் பாப்புலேஷன் அதிகமாகிடுச்சு. அந்த காலம் மாதிரி ஓ இவர் விட்டா ஆள் கிடைக்காது அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ஒரே ஆறு மாதத்தில் ஒருத்தன் கற்றுக்கிட்டு வேறு பக்கம் இருந்து வந்துடுவான், இல்லை வேறு ஸ்டேட்லேருந்து வேலைக்கு வந்துடுவாங்க. ஏதோ ஆள் இருந்துகிட்டே இருப்பாங்க, ரீப்ளேஸபிள் தான். இப்போ ஏன்னா பாப்புலேஷன் அதிகம்னா ஒரு ஒரு வேலை இருக்குன்னா பின்னாடி நூறு பேர் லைனில் க்யூவில் வெயிட்டிங்கில் இருப்பாங்க. டக்குன்னு யாரோ ஒருத்தருக்கு வேலை கிடைக்கும். அதனால் வேலையை விடும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இது ஒரு விதி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கும் காலம் அப்படிங்கிறது என்னென்னா, இப்போ வேலை இல்லை, வேலை போயிடுச்சு, எப்போ கிடைக்கும் அப்படின்னா ஆறாம் பாவம், லக்கணத்துலேருந்து ஆறாம் பாவம். ஆறாம் பாவம் தான் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறது. அது எந்த வேலைனாவே அடிமை தொழில் தாங்க, அடிமை தொழில் தான். அது ஒயிட் காலர், ப்ளூ காலர், ஏசியில் வேலை செஞ்சாலும் சரி, ஃபேக்ட்ரியில் வேலை செஞ்சாலும் சரி, இது எல்லாமே உங்களுக்கு வேலைனாவே ஒரு ஒருத்தர் கீழே நீங்கள் சம்பளத்துக்கு போனீங்கன்னாவே அது அடிமை தொழில் தான். சொந்தமாக தொழில் செய்யணும் அப்படின்னா இந்த பத்தாம் பாவம் இயங்கணும், நல்லா இருக்கணும். தொழில் ஸ்தானங்கிறது இதுதான், சொந்தமாக தொழில் செய்வது. ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறது ஆறாம் பாவம். அப்போ வேலைக்கு போனால் பத்தாம் பாவத்துடைய வேலை என்னென்னா, வேலையில் நீங்கள் போடக்கூடிய சக்தி, எஃபர்ட்டு, என்ன மாதிரியான கர்மா, அது கர்ம பாவம் இல்லையா, என்ன மாதிரியான வேலை, அதோடைய க்ளூஸ்லாம் இந்த பத்தாம் பாவத்தில் இருக்கும். இப்போ ஆறாம் பாவம் அதுதான் வேலை கிடைக்கக்கூடிய காலம். அப்போ அதையும் நீங்கள் வேலை கிடைக்கக்கூடிய காலம் ஆறாம் பாவம், ஆறில் நிற்கக்கூடிய கிரகங்கள். இங்கே ஆறாம் பாவாதிபதி செவ்வாய், அப்போ செவ்வாய் புத்தி. ஆறில் நிற்கக்கூடிய கிரகம் சனி, அப்போ சனி புத்தி. அல்லது ஆறாம் பாவாதிபதி நட்சத்திரம், செவ்வாயுடைய நட்சத்திரம் என்ன? மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்ட நட்சத்திரத்தில் வேறு கிரகங்கள் இருந்து புத்தி காலங்களில் இங்கே வந்து தசை வந்து நீண்ட நெடிய தசைகளாக இருக்கும் நிறையா. பத்து வருஷம் சூரிய தசை, ஆறு வருஷம் இந்த பத்து வருஷம் சந்திர தசை, ஆறு வருஷம் சூரிய தசை அப்படி இருக்கும். ராகு பதினெட்டு வருஷம். அதனால் நம்ம தசை எடுக்கக்கூடாது, புத்தி காலங்கள் மட்டும்தான் எடுக்கணும். இந்த புத்தியில் வேலை கிடைக்கும் அப்படின்னு ப்ரெடிக்ஷன் ஓரளவுக்கு ஷார்ட் பண்ணலாம் அந்த டைம் பீரியடை. இப்போ வேலை கிடைக்கும் காலம் அப்படின்னா ஆறாம் பாவம். இது மேக்ஸிமம் நம்ம நிறைய வீடியோஸ் போட்டுட்டோம். இந்த ஆறாம் பாவம் நிறைய இருக்குது பாவகம். பாவம் தான் நம்ம தமிழில் வந்து பாவம்னு ஆகிடும், அதனால் பாவகம் அப்படின்னு நாம் போட வேண்டியதாக இருக்குது. ஆக்சுவலி ஆங்கிலத்தில் பாவம், பாவா, பாவம் அப்படி தான் இருக்கும். தமிழில் கா போட வேண்டியதாக இருக்குது, இல்லாட்டி பாவம் ஆகிடும். ஸோ இது ஒன்று. அடுத்தது நிறையா பேர் கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, இந்த ப்ரொமோஷன். இப்போ ஒரு முப்பத்தி ஐந்து வயது, நாற்பது ஆயிடுச்சுன்னு வைங்க, நாற்பது டு அந்த அறுபது வயது வரைக்கும் இந்த ப்ரொமோஷன் எப்போ வரும், எப்போ வரும், எப்போ வரும்னு கேட்பாங்க. இப்போ ப்ரொமோஷன் வரணும் அப்படின்னா ராஜ கிரகங்கள் இயங்கணும், நல்லா இருக்கணும். ராஜ கிரகங்கள் முதல்ல யார்? ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சூரியன். சூரிய தசை, சூரிய புத்தி. வேறு தசையில் சூரிய புத்திகள் நடக்கும் காலத்தில் ப்ரொமோஷன் கிடைக்கும். சம்டைம்ஸ் வந்து பத்தாம் பாவமே, பத்தாம் பாவாதிபதி பத்தாம் பாவாதிபதி உடைய இங்கே விருச்சிக லக்னத்துக்கு பத்தாம் பாவாதி அது சிம்மத்துக்கு அதிபதி சூரியன். அப்போ இங்கே டிஃபால்ட்டாகவே சூரியன் தான். இல்லை பத்தில் நிற்கக்கூடிய கிரகங்கள் அந்த காலத்திலும் வேலையில் இப்போ அந்த ப்ரொமோஷன்லாம் நீங்கள் உங்களுக்கு கிடைக்கும், எதிர்பார்க்கலாம். இது ஒன்று. அடுத்தது செவ்வாய், இந்த அரசு வேலை, இந்த ராஜகிரகம் செவ்வாய், சூரியன், குரு, புதன், சனி இதெல்லாம் பத்தாம் இடத்துக்கு சிக்னிஃபிகேட்டர் காரகத்துவ கிரகங்கள். அதெல்லாம் இயங்கும் போதே சில டைம் வந்து அந்த திடீர்னு அந்த ப்ரொமோஷன் இதெல்லாம் கிடைக்கும். ஸோ இதுதான் விஷயம். ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறவங்க இந்த ஒரு உயர்நிலைக்கு போகிறீங்க இல்லைங்களா, அப்போ உயர்நிலைன்னா அந்த ராஜகிரகங்கள் வேலை செய்யணும். உங்களுக்கு சூரியன், செவ்வாய் மெயின். அடுத்த இன்னொரு ராஜ ரெண்டு ராஜகிரகங்கள் எதுனா குரு மற்றும் சனி, அது வந்தாலும் வேலை செய்யும். ஸோ அது ஜாதகத்தில் இந்த பாவாதிபதிகள் அவர்களுடைய வலுவை பொறுத்து, வலு ஜாதகத்தில் ஒரு கிரகம் வலுவடைந்தது அப்படின்னா பலம் பெற்றது அப்படின்னு மீனிங் என்ன அப்படின்னா சொந்த வீட்டில் இருப்பது, ஆட்சி உச்சமாயிருப்பது, நட்பு கிரக வீட்டில் இருப்பது. கெடுதல் அப்படின்னா மறைந்திருப்பது, ஆறு எட்டு பன்னிரெண்டில் நீச்சமாயிருப்பது, பகை கிரகங்கள், நிழல் கிரகங்கள், பாவ கிரகங்களோடு சேர்ந்திருப்பது. அதுதான் வந்து வலு வலு இன்மை அப்படிங்கிறது ரெண்டு விதம். அது ஜா ஜோதிடருக்கு ஜோதிடர் நிறையா கருத்து வேறுபாடுகள் இருக்குங்க. நீங்கள் ஒரே விஷயத்த நூறு வகையாக சொல்லுவாங்க. ஆனால் ஜோதிடம் அப்படித்தான். ஆனால் அனுபவத்தில் எது சரியாக வருகிறதோ, சில பேர் ஜோதிடர் வந்து அவருக்கு நிறையா ஜாதகங்கள் பார்த்து அந்த அனுபவ ரீதியாக அவருக்கு என்ன ரூல்ஸ் அப்ளிகபிள் ஆகுதோ அந்த ஜோதிடர் தான் கரெக்டு. சும்மா புக்கை பார்த்து நம்ம அதுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், ஜோதிடம் வாசிப்பவர்கள் விசஸ் ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வாளர்கள். ஜோதிட வாசிப்பவங்க புக்கில் போட்ட பலனை பார்த்துட்டு போயிடுவாங்க. நிறைய பேர் சார் பத்தில் எனக்கு இந்த கிரகம் இருக்குது, எனக்கு என்ன தொழில், அப்படி கிடையாது. நம்ம அதை பற்றி ஒரு ரீல் போட்டிருக்கோம், அது வேணாலும் கீழே லிங்கில் நான் டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், அதை பார்த்துங்க. பத்தாம் பாவத்தின் தொடர்புடைய எல்லா கிரகங்களுடைய சம்பந்தமும் அந்த தொழில் அமைப்பு இருக்கும். அந்த தசாபுத்தி காலங்களுக்கு ஏற்ப நம்ம அதை ப்ரெடிக்ட் பண்ணுவோம். ஸோ அடுத்ததாக சேஞ்சு, இப்போ வேலை எப்போ மாறலாம்? இப்போ வேலையை விட்டுட்டு ஒரு வேலையை விட்டுட்டு மாறுவது, இல்லை வேலையிலேயே சில பேர்த்துக்கு மாற்றங்கள் வரும். நிறையா பிரான்ச் இருக்கும், வேறு பிரான்ச்சுக்கு சென்னை பிரான்ச்லேருந்து மும்பை பிரான்ச்சு, இல்லை வந்து இந்த ரீஜனல் மேனேஜர்ஸ் இருப்பாங்க, இல்லை ஐடி கம்பெனியில் இன்றைக்கெலாம் மாற்றம் வருது, வெளிநாட்டில் மா தூக்கி போடுவாங்க ஒரு ரெண்டு வருஷம் ஆன் சைட்டு ஆஃப் சைட்டு அது இதுன்னு நிறையா இருக்குது இல்லைங்களா. இந்த சேஞ்சஸ் வரணும் அப்படின்னாவே ஜாதகத்தில் சந்திரன் வந்து வர வேலை செய்யணுங்க. சந்திர புத்தி, சந்திர தசை நடந்தாலும் நிறையா சேஞ்சஸ் வரும். பத்தாண்டு காலம் சேஞ்ச் ஆகிட்டே இருப்பாங்க சில பேர். சந்திரன் ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தாலும் சரி, ஸ்ட்ராங்காக இல்லைனாலும் சரி, அந்த மாற்றம் வந்துகிட்டே இருக்கும். ஸ்ட்ராங்காக இல்லைன்னா நல்ல நல்ல விதமான மாற்றமாக இருக்காது. நீச்சமாக இருக்கார் அப்படின்னா விருச்சிகத்தில் நீச்சமாவார், இல்லை பகை வீட்டில் இருக்கார் அப்படின்னா. ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா நல்ல விதமான மாற்றம், அதுதான் மீனிங், வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் மாற்றங்கிறது உறுதி, மாற்றம் ஒன்றே மாறாதது. இப்போ சந்திர புத்திகள் நடக்கும் காலத்தில் பனிரெண்டாம் பாவம் பாவாதிபதி இயங்கும் காலத்தில், உதாரணத்துக்கு இங்கே விருச்சியில் பன்னிரெண்டாம் பாவம், இதில் நிற்கக்கூடிய ஏதாவது கிரகங்கள் அல்லது பதினெண்டாம் பாவாதிபதி சுக்கிர புத்திகள் நடக்கக்கூடிய காலங்களில் மாற்றம் வரும். அதே மாதிரி நான்காம் பாவம் இது வந்து ரெசிடென்ஸே மாறும். ஏன் நான்காம் பாவம் வீடு வண்டி வாகனம், அப்போ இடமாற்றம்னா வீடே மாறுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த இந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும். அப்போ சந்திர புத்தி பன்னிரெண்டாம் பாவம் நான்காம் பாவம் இயங்கும்போது ஜாப் சேஞ்சஸ், ஜாப் சேஞ்ச் பண்ணலாம். நிறைய பேர் கேட்பாங்க, சார் ஜாப் சேஞ்ச் பண்ணலான்ட்டு இருக்கேன். அப்போ டக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தில் சந்திர புத்தி போயிட்டு இருக்கும், இல்லை சந்திரன் வீட்டில் ஏதாவது கிரகங்கள் இருக்கும், இல்லை சந்திரனுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகங்களுடைய புத்தி இருக்கும். சந்திர நட்சத்திரங்கள் என்ன? சந்திர நட்சத்திரங்கள் ரோகிணி, ஹஸ்தம், திருவோண நட்சத்திரம். இதில் ஏதாவது கிரகங்கள் நின்று, இப்போ குரு வந்து திருவோண நட்சத்திரத்தில் இங்கே நீச்சமாக இருக்காருன்னு வைங்க, இருந்தாலும் சந்திரன் ஆக்டிவாக இருக்கும்போது குரு நீச்சமாக இருந்து குரு புத்தி நடக்குதுன்னு வைங்க, வேலையில் சரி வேலையை மாற்றிடலாம் அப்படின்னு மைண்டு சிந்தனை போகும். ஏன்னா சந்திரன் தான் மனோகாரகன். ஏதாவது ஒரு மாற்றத்தை உள்ளுக்குள்ளே மனித மனம் ஒரு குரங்கு தாவிட்டே இருக்கும், அடுத்து என்ன அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படின்னு. ஸோ மாற்றத்தை உருவாக்கிடும். அப்போது இதுதான் வந்து ஜாப் சேஞ்சுக்கான காலம். இதை வந்து வெளிநாடு அப்படின்னா சில பேர் வந்து கடல் தாண்டி பிரான்ச்சஸ் இருக்கும், இந்த எம்என்சி கம்பெனிஸ், மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ். அப்போ அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஒன்பதாம் பாவம் இயங்கும்போது அந்த வெளிநாட்டு தூர தேச பயணத்தை தரும் ஒன்பதாம் பாவகம். அதே மாதிரி பன்னிரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம், மெயினாக வெளிநாடு. பன்னிரெண்டாம் பாவம் இயங்கும்போது வெளிநாடு பயணங்களை குறிக்கும். அதே மாதிரி ராகு, ராகு புத்தி, ராகு புத்தியில் ட்ரை பண்ணுவாங்க. சார் மேனேஜர்கிட்ட கேட்டிருக்கேன், கிடைக்குமான்னு தெரியல, இந்த தடவை அனுப்புகிறேன்னு இருக்காரு, அனுப்புவார். ராகு புத்தி உங்கள் ஜாதகத்தில் நடந்ததுன்னா அந்நிய தேசம், அந்நிய பாஷை பேசும் மக்களிடையே போய் இருப்பது. ஸோ இதுதான் தான் இந்த ராகு ஒன்பதாம் பாவம் பன்னிரெண்டாம் பாவம் பாவாதிபதி, அதில் நிற்கக்கூடிய கிரகங்கள் வேறு கிரகங்கள் இவர்களுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும், உதாரணத்துக்கு இங்கே பன்னிரெண்டாம் பாவம் சுக்கிரன், ஒன்பதாம் பாவம் யார்? இயற்கையாகவே சந்திரன் தான், கடகத்துக்கு அதிபதி, ஜலராசியாக வருது. இப்போ இந்த மாதிரிலாம் இருக்குது. இது மட்டுமே ரூல்ஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் மாறுதல் இருக்கும். இப்போ நம்ம வெளிநாடு இங்கே சிம்பிளாக பாவகம் மட்டும்தான் சொல்கிறோம். இதே ராசியுடைய தன்மையெல்லாம் இருக்குது. ஜலராசிகள் மீனம், கடகம், விருச்சிகம், இதில் ஏதாவது கிரகங்கள் இருந்து புத்திகள் நடந்தாலும் வெளிநாடு யோகம் வரும். ஸோ நிறையா இருக்குங்க அமைப்பு. ஜாதகங்கிறது ஒரு கடல். சும்மா ஒரு கிரகத்தை வச்சுலாம் ப்ரெடிக்ட்லாம் பண்ணுறது வந்து முட்டாள்தனம். கோமாளிகளாட்ட நான் வேணால் வந்து ஏதோ இதில் வந்து உட்காந்துட்டு சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து வேஸ்ட்டு. ஒரு கிரகம் வருது அதெல்லாம் வேஸ்ட்டு. அதே மாதிரி கோச்சார பலன்கள், கோச்சார பலன்கள்ங்கிற மாதிரி ஒரு டுபாக்கூர் எதுவுமே கிடையாது. ஏன்னா சந்திரனை வைத்து கோச்சார பலன்கள் வந்து இந்தியா இன்னைக்கு மக்கள் தொகை எட்நூறு கோடி உலகத்தில். அப்போது ஒரு ராசிக்கு டிவைட் பை டுவெல் போட்டு பாருங்கள், எத்தனை கோடி மக்கள், எல்லாத்துக்கும் அதே மாதிரி மாற்றம் வந்தால் என்ன ஆகுறது? பூமி வந்து தாங்காது. ஸோ அதே மாதிரி இப்போது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது இந்த இந்த வெளிநாடு பாவங்கிறது இதுதாங்க, வேறு ஒன்றும் இல்லை, இதுதான் சிம்பிள். இதில் வேரியேஷன் இருக்குது. இப்போ வந்து சில பேர் வந்து இந்த குழுக்கள் அப்படிம்பாங்க, இந்த லாட்ரி அப்படிம்பாங்க, H one B one visa America போகிறாங்க. நிறைய கிளைண்ட்ஸு கேட்டிருந்தாங்க, இப்போ எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து இந்த மாதிரி குழுக்களில் கிடைக்குமா அவருக்கு H one B one visa, அதெல்லாம் ஜெயிக்கணும் அப்படின்னா ஜெயிக்கிற பாவங்கள் லாட்ரி அப்படின்னாவே பதினொன்றாம் பாவம் இயங்கணுங்க. பதினொன்றாம் பாவம் அப்படிங்கிறது தான் இதான் பதினொன்றாம் லக்னத்திலேருந்து பதினொன்றாம் பாவம் தான் ஜெயிக்கக்கூடிய பாவம், ஆசைகள் நிறைவேறக்கூடிய பாவம், ஜெய் ப்ராஃபிட்டு, அதிக லாபங்கள். இப்போ போனஸ் கிடைக்கணும், சில பேர்த்துக்கு சம்பள உயர்வு, ஹைக்கு, சேலரி ஹைக்கு அதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த பதினொன்றாம் பாவம் இயங்கணும். சேலரி ஹைக்குக்கு ரெண்டாம் பாவம் வருவாய் ஸ்தானமும் இயங்கணும். வருவாய் ஸ்தானத்தில் நிற்கக்கூடிய கிரகங்கள் இங்கே பாருங்கள், இங்கே விருச்சிக லக்னத்துக்கு வருவாய் ஸ்தானம் குரு, அப்போ குரு புத்திகள் இயங்கும்போது ரெண்டில் நிற்கக்கூடிய கிரகங்கள் இயங்கும் போதில் சம்பளத்தில் ஏதாவது சேஞ்சஸ் வரும். அது பதினொன்றாம் பாவம் இயங்குச்சுன்னா அதீத ப்ராஃபிட் கிடைக்கும். திடீர்னு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஹைக்கு, இல்லை போனஸ் கிடைக்கிது, ஷேர் கொடுக்குறாங்க கம்பெனியில், அதெல்லாம். அதே மாதிரி லாட்ரி குலுக்கல் முறையில் விசா நிறைய பேர்த்துக்கு கிடைக்கும். அவங்களுக்கு பதினொன்றாம் பாவம் இயங்கும்போது அந்த வீசாவில் கலந்துக்கிட்டாங்கன்னா, அந்த குழுக்களில் கலந்துக்கிட்டாங்கன்னா ஜெயிச்சிடுவாங்க. இங்கே உதாரணத்துக்கு புதன் இங்கே ஆட்சி உச்சமாயிருக்கு, பதினொன்றாம் பாவாதிபதி பதினொன்றாம் வீட்லேயே இருக்குது, சுக்கிரன் நீச்ச பங்கமாயிருக்கு அப்படின்னா கிடைக்கும் அவருக்கு. ஆனால் இந்த மாதிரி கேதுலாம் பக்கத்தில் நெருக்கத்தில் இருக்கக்கூடாது. அஞ்சு டிகிரிக்கு நெருக்கத்தில் இந்த சாயா கிரகங்கள், இந்த நிழல் கிரகங்கள் இருந்தால் கிரகண தோஷம் ஆகிடும். ஸோ இதெல்லாம் விஷயங்கள் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம ப்ரெடிக்ட் பண்ணணும். இதுதான், இதுக்கு மேலே இதில் டீட்டெயில்ஸ் எதுவும் இல்லை. ஸோ சம்பள உயர்வுக்கு ரெண்டாம் பாவம், லாட்ரி, போனஸு, ஹைக்கு, இந்த சில பேர் கிஃப்ட்டு ரிவார்டெல்லாம் தருவாங்க கம்பெனிஸ். நான் சிங்கப்பூர் இருக்கிற காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரிவார்டு விப்ரோவில் வேலை செஞ்சாங்க, அவங்களுக்குலாம் இந்த கிஃப்டெல்லாம் தருவாங்க. இந்த ஆன்லைனில் போய் வாங்கிக்கலாம், கிளாக்கு, வாட்சு, அது இதுன்னு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள், ரிவார்ட்ஸு, அதெல்லாமே இன்சென்டிவ் இன்சென்டிவ்ஸு, இதெல்லாமே பதினொன்றாம் பாவம், அதீத ப்ராஃபிட், சம்பளத்தை மீறி ஒரு அமைப்பு. ஸோ இதுதான் விஷயம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் மேலும் மேலும் ஊக்க சக்தியாக இருக்கும் எனக்கும். ஜோதிட ஆலோசனை பெற விரும்புங்க மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்களை அனுப்புங்க. கால் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் டீட்டெயில்ஸ் வாட்ஸ்அப்பில் பண்ணிவிடுங்க, அதுதான் பெஸ்ட்டு. நான் என்ன டீட்டெயில்ஸ் எப்போ கால் பண்ணுறேன், என்ன ஃபீஸ் எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில் அப்டேட் பண்ணிடுறேன், அப்டேட் பண்ணுறேன். மேக்ஸிமம் ஒரே நாளில் கூப்பிட்ருவேன், இல்லை ரெண்டாவது நாள் அடுத்த நாள் கூப்பிடுவேன். ஸோ இதுதான் வந்து சில தவிர்க்க முடியாத காலங்கள்லாம் கூப்பிட முடியல அப்படின்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மெசேஜ் போட்டுருவேன், இன்றைக்கி கால் பண்ண முடியாது அப்படின்னு. ஸோ உங்களுக்கு டைம் ஷெட்யூல் பண்ணிவிட்டு கால் பண்ணுவேன். ஸோ இதுதாங்க அமைப்பு. நம்ம ரீல்ஸு வேறு மற்ற வீடியோஸ்லாம் பாருங்கள். புக்ஸு, ஜோதிட புத்தகங்கள் என்ன படிக்கணும் அப்படின்னு டவுட் இருந்தால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், லிங்க்ஸ்லாம் அனுப்பிச்சி வைக்கிறேன். ஸோ ஜோதிட ஆர்வலர்கள் நிறையா இருக்கீங்க, நிறையா பார்க்குறீங்க, பரவாயில்ல.
மேலும் இந்த கலையை செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டோடு தான் நம்ம கொண்டு போக முடியும். ஏன்னா இதுக்கு யூனிவர்சிட்டி இதெல்லாம் வந்து ரொம்ப கம்மி, அது ப்ராப்பராக இல்லை, அதெல்லாம் வந்து ஏனோ தானோன்னு தான் நடத்துகிறாங்க. ஸோ செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் மூலமாக தான் சில சப்ஜெக்ட்ஸ்லாம் நம்ம படிக்கணும். இன்றைய காலகட்டம் அந்த மாதிரி இருக்குது. பொருளாதாரத்தை நோக்கி பயணம் செய்யக்கூடிய அமைப்பு எல்லாமே அதுக்கேற்ற மாதிரி சப்ஜெக்ட்ஸ் படிக்கிறாங்க. ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. வேலையை விடும் காலம் திரும்ப பெறும் காலம், அதுதான் முக்கியம். வேலையை விடும்போது கேர்ஃபுல்லாக இருங்க, நல்லா யோசித்து முடிவு பண்ணி விடுங்க. சில பேர் வந்து விவசாயம் ஊரில் போய் பண்ணலாம் அப்படின்ட்டு அவசர முடிவெலாம் எடுத்துடாதீங்க, லாக் ஆகிடுவீங்க. அப்புறம் ரொம்ப மன கஷ்டமாகி இதாகிடும், இருக்கிற காசும் போயிடும். அதே மாதிரி பன்னிரெண்டாம் பாவம் இயங்கும் போதெல்லாம் தொழிலெலாம் ஆரம்பிக்கக்கூடாது. விரய பாவம் இயங்கும் போது தொழில் ஆரம்பிக்கலாம், வெளியூரில் போய் ஆரம்பிக்கணும், தள்ளி போய் ஆரம்பிக்கணும் நீங்கள். அப்போ அந்த தசையெல்லாம் இயங்கும் போதெல்லாம் கேர்ஃபுல்லாக இருங்க வேலையில் இருக்கிறவங்க. இப்போ நிறைய பேர் வந்து சார் இது வேலைக்கு போகக்கூடிய ஜாதகமா இல்லை தொழில் செய்யக்கூடிய ஜாதகமாலாம் கேட்குறாங்க. பணம் இருந்தால் முதலாளி, பணம் இல்லைன்னா வேலைக்கு தான் போய் ஆகணுங்க, தொழிலாளி தான். ஸோ அதுதான் வந்து டிஃப்ரென்ஸ், வேறு ஒன்றுமே கிடையாது. எல்லா ஜாதகத்துக்கும் தொழில் செய்யக்கூடிய அமைப்பும் இருக்குது, வேலைக்கு போகக்கூடிய அமைப்பும் இருக்குது. தசாபுத்திகள், நேர காலங்கள், அவரவருடைய பிறப்பு வசதி வாய்ப்புகள், வீட்டு சூழ்நிலைகள், குடும்ப சூழ்நிலைகள் பொறுத்து தான் எல்லாமே அமையுது. அந்த ம மற்றும் அந்த நாடு கால தேசங்களை பொறுத்து தான் அமையுது. ஏன்னா நூறு வருஷத்துக்கு முன்னாடி இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனே கிடையாது. அப்போ ஜோதிடம்லாம் ஒரு மாதிரி எழுதுனாங்க, பூரா நெகட்டிவாக தான் எழுதியிருப்பாங்க. பழைய புக்கெலாம் படிச்சிடாதீங்க, பைத்தியம் பிடிச்சிரும். லேட்டஸ்ட் புக்ஸ் படிங்க, பிவி ராமன், அதே மாதிரி ஆர்ஜி ராவ், இந்த மாதிரி புக்ஸ்லாம் வாங்கி படிங்க. பெபின் பிகாரி, ரொம்ப தமிழ் புக்கு பழைய புக்கெலாம் வாங்கி படிச்சிங்கன்னா வெறுத்துருவீங்க, படிக்கிற போதே இன்ட்ரெஸ்ட் வராது. ஏன்னா கெடுதல் பலன் தான் பாவகிரகங்கள் அது இதுன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனுக்கு அப்புறம் காலம் மாறிடுச்சு, குளோபல் எக்கனாமிலாம் வந்துருச்சு, குளோபலைசேஷன் ஆகிடுச்சு. அதுக்கேற்ற மாதிரி ஜோதிடர்களும் அப்டேட் ஆகிக்கணும். ஸோ அதனால் வந்து வெறும் ஒன்பது கிரகங்கள் தான். இதை வச்சு ஒன்பது கிரகங்கள் பன்னிரெண்டு வீடு, ஆனால் வேலை பார்த்திங்கன்னா ஆயிரம் டைப்ஸ் ஆஃப் ஜாப்ஸ் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் ப்ரெடிக்ட் பண்ணோம்னா அந்தளவுக்கு ஜோதிடருடைய உலக அறிவு வேணும். உலக அறிவு இல்லாத ஜோதிடர்கள் இல்லை கே ஒரே ஊருக்குள்ளே குக்கிராமத்தில் கிணத்து தவளை போல் இருந்தாங்கன்னா கதை முடிஞ்சுது. ஸோ அதனால் கரெக்டான பர்சன் கிட்ட கேளுங்க. Prediction differs from person to person. எப்படி டாக்டர்கிட்ட போனால் ஒரே ம நோய்க்கு பல ம மருந்து மாத்திரைகள் சஜஸ்ட் பண்ணுவாங்களோ, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்லுவாங்க, டயட் சொல்லுவாங்க. அதனால் வந்து நோய் ஒன்று தான், அதே மாதிரி தான் இங்கே ஜாதகத்தில் இங்கே கிரகங்கள் எல்லாமே ஒன்று தான், ஆனால் வித்தியாச வித்தியாசமாக பலன்கள் சொல்லுவாங்க. அதனால் இதுவும் ட்ரையல் அண்ட் எரர் தான், யாரையும் நம்ம குறை சொல்லிக்க முடியாது. அவரவர் எபிலிட்டி அனுபவத்தை பொறுத்து. டாக்டருக்கு எப்படி கைராசி டாக்டர் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க, அது மாதிரி அனுபவ ஜோதிடர் நல்ல ஜோதிடர், அதுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கும் டைம் நல்லா இருந்ததுன்னா கரெக்டான பலன்கள் உங்களுக்கும் கிடைக்கும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி நன்றி நன்றி.